சொல்ல போட்டுக்கோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா நானும் விவேக்கும் இப்பதான் வந்து உங்ககிட்ட நாங்க முகத்தை காட்டுறோம். அது ஏன்னு பாத்தீங்கன்னா சில அரசியல் ரீசன்ஸ்னால தான் நான் அதை அப்புறமா சொல்றேன். இன்னைக்கு நாங்க எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா எங்களோட குலதெய்வ கோயிலான மலையனூர் சாமி பார்க்க தான் வந்திருக்கோம். ஸோ இங்க வந்து பொங்கல் வச்சுட்டு இன்னைக்கு அப்படியே சிக்கன் குழம்பெல்லாம் வச்சு மாசா வந்து சாப்பிட்டு அப்படியே வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி எல்லாரும் வந்திருக்கோம். நான், விவேக், எங்க அத்தை, மாமா, எங்க நாத்தனார், எங்க கொழுந்தனார்னு எல்லாருமே சேர்ந்து ஃபேமிலியா வந்திருக்கோம். ஸோ வாங்க போயிட்டு கறி குழம்பு சமைப்போம்.
தனிஷ்கா எங்கே வந்துக்கிறா? சாமி கும்பிடுவா. சரி. ராகவ் எந்த எங்கே வந்துக்கிறோம்? என்ன குழம்பு உங்கள் வீட்டில்? சாம்பாரா? இப்போ கோயிலில் கோயிலில் என்ன கறியா? ஆட்டுக்கறியா? சரி, அப்படிதான். சரி.
இந்த விளாக் எடுக்கிற பிளான் வந்து விவேக் வீட்ல இருந்து வரும்போதே தோணலைங்க. இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து விளாக் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு பாதியில இருந்து எடுத்துட்டு இருந்தாங்க. அதனால தான் நாங்க வந்து வீட்ல இருந்து வந்ததை உங்களுக்கு காட்ட முடியல. எங்க அத்தை வந்து பொங்கல்லாம் வச்சுட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் இப்ப வந்து கறி குழம்பு வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லா வருஷம் ஆடி மாசமும் வந்து நாங்க குலதெய்வ கோயிலுக்கு வந்து போவோம். இங்க எங்க அம்மா வீட்லயும் சரி, எங்க மாமியார் வீட்லயும் சரி. ஆஹ் இந்த வருஷம் வந்து ஆடி மாசம் ஸ்டார்ட் ஆன போதே எங்க அத்தை வந்து போலாம் போலாம்னு சொல்லிட்டே இருந்தாங்க. பட் வந்து நேரமே அமையல. எங்களுக்கு டைம் இல்ல, அவங்களுக்கு டைம் இல்ல. அப்படியே போய் ஆடியே போயிருச்சு. இப்பதான் வந்து நாங்க குலதெய்வ கோயிலுக்கே வந்து வந்திருக்கோம்.
யார் கோயிலுக்கு போகலான்னு சொன்னது?
ம்.
கோயிலுக்கு யார் போகலான்னு சொன்னது?
அதான் நம்ம சாமி கும்பிடவே இல்லையே.
ஏன் போகும்போது கும்பிட்டு போகலாம். இந்த வெயிலில் எப்படி போவா?
அப்ப எல்லாரும் நிப்பாங்களா மறுபடியும்? இப்ப போயிட்டா நம்ம சாமி கும்பிட்டு வந்துடலாம்.
எல்லாம் ஒரே ஒரு அஞ்சு நிமிஷம்தான் போயிடலாம்.
ராகுல சாப்பிடறான் பாருங்க.
கொய்யாக்காய் யாரை குத்துது? அத்தையா? சரி
அவங்களுக்கு தங்கறதா இவ்வளவு பெரிய இடமா?
போ போ, வெயில் போ.
இருமா, சுடுமா.
நல்லா இருக்குதா? சூப்பர். முறுக்கு, அப்புறம் பொரி.
பொறு ஓட்டோடா.
ஓட்ட வர. ஃப்ரெண்ட்ஸ், சீதா செஞ்ச கறி குழம்பு பாருங்க.
இவ்வளோ நீ அத்தையோட எடுத்துட்டு
ஆ ம்
ராகு சூப்பரா இருக்கா?
சூப்பராக இருக்குது.
நானா சொன்னேன், நான் பத்தாவது குண்டானா.
சீதா என்ன மலை வலையில் வாங்குறியா?
நான் இல்ல, அவங்க எல்லாரும் தான்.
ஆ போட்டுக்கா, நீயும் போட்டுக்கா. எவ்வளோ வளையல்.
அது பாரு, அந்த கஞ்சி அங்க என்ன விழுந்துற போகுது, அங்க போய் நிக்குது.
ஏய் கணேஷ்கா வந்துரு.
இங்க வா கஞ்சி, இங்க வா. பாப்பா கைய ஏன் செல்லு இது என்ன தெரியுமா அதுல சைஸ் போட்டுங்க எல்லாரும்.
ம் எம்மா போச்சு போச்சு.
அந்த அண்ணா இங்கேயே வேலைக்கு செய்து போறவங்கள. Two point two point eight நானு
டூ பாயிண்ட் எயிட்டா? நீயும் போட்டுக்க ஒரு ஒரு டசன், ஒரு அரை டசன் போட்டுக்கா.
பெரியம்மா கணிசம் வாங்கி
ஓ பலூனா? வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
பலூன் வேணாம், வேற என்ன வாங்கி.
ஆ வாங்கலாம் வாங்கலாம். என்ன வாங்கலையா?
நான் வச்சிருக்க கடைக்கு இங்க ஒரு இன்னொரு கடையே போட்டுருவேன்.
ஓஹோ
நாளை மறுபடியும் வாங்க மாட்டேன். அவ்வளவு கம்மல் இருக்கு.
சூப்பராக இது போ.
எவ்வளோ? இருபது ரூபாவா?
மாமா மாமா,
நூறு நூறுன்னு கேட்டுக்கிறேன் அப்பல இருந்து.
ஆ
நூறு ரூபாங்கிறேன்னு பாக்குறேன்.
எனக்கு அது சுத்துறது தான் வேணும்.
நூறு. சாமி கும்பிட்டு ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு மூணு மணி போல் நாங்கள் கோவில்லேருந்து கிளம்பிட்டோம். மலையனூர் கோவிலேருந்து நாங்கள் திருவண்ணாமலை வந்து அதுக்கப்புறம் தான் நம்ம வீட்டுக்கு போக முடியும். அதுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு டூ ஹவர்ஸ் அது ஆகும். ஸோ இப்போ வந்து நாங்கள் ட்ராவல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
நல்லா இருந்துச்சா? வா போகலாம்.
போலாம். வளையல் கழட்டிடுறேன், ஒன்று மட்டும் போட்டுக்கிறேன்.
ஏன் த்ரெட்டு ஈரமாயிடுச்சா?
ரெட்டுலாம் ஈரமாயிடுச்சு. என்னதான் ஈவினிங் ஆனாலும் இப்போ வெயில் வந்து தாங்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். மே மந்த் கூட கடந்துட்டோம். ஆனால் இப்போ வெயில் வந்து அவ்வளோ அதிகமாக இருக்குது. சரி வழியில் ஏதாவது டீ குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வேக்கோ டீ டைமில் டீ குடிச்சிட்ருக்கோம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் மணி வந்து நாலு மணி ஆகுது. இங்கே பாருங்க எல்லாரும் கிரிவலம் போயிட்டு இருக்காங்க. வெயிலில் போய் போயின்னு இருக்காங்க. இங்கே தான் வந்து இடுக்கு பிள்ளையார் கோவில் இருக்கு.
எங்கே இருக்குன்னே சொல்லவே இல்லையே.
அங்கே திரு திருவண்ணாமலையில் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்ம வீட்டுக்கு போகிற வழி தான் இங்கே திருவண்ணாமலை.
நம்ம
யூஸ்வலாக வந்து போலூர் போயிட்டு போவோம். இந்த தடவை கோயிலுக்கு வந்ததால இந்த பக்கம் தான் நமக்கு வந்து ஷார்ட்டு. அதனால
இடுக்கு பிள்ளையார் கோயில் ஆப்போசிட்டில் இருக்க டீ டைமில் தான் இருக்கு. நம்ம நிறைய பேருக்கு தெரியும் இந்த டீ டைம் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனது.
ஃப்ரெண்ட்ஸ் செம வெயில். நாலு மணிக்கு இருக்க மாதிரியே இல்லை வெயில், அவ்வளோ வெயில் அடிக்குது. என்ன வராங்களா?
இல்லை இல்லை நல்லா இருக்கா?
ஒகேனக்கல் எங்க இருக்கு?
தருமபுரி அங்கே தான் இருக்குது.
அது அருவி தானே? ஒகேனக்கல் அருவி போலாமா?
ஆமாம், அருவி அருவி, ஆயில் மசாஜ், மீன் வறுவல் எல்லாமே. நான் சின்ன வயசில் போயிருக்கேன் ஒரு முறை லாரியில், எங்கள் சொந்தக்காரங்க கூட எல்லாரும் கூட.
ஃப்ரெண்ட்ஸ் எங்க அத்தை மாமா அப்புறம் எங்க நாத்தனாருங்க எல்லாருமே வந்து பஸ்ல அனுப்பிச்சிட்டோம். எங்க அத்தை மாமா முன்னாடி வண்டியில போறாங்க. அப்புறம் எங்க நாத்தனார்லாம் வந்து பஸ்ல வராங்க. நாங்க இந்த தடவை வந்து ஸ்பிளிட்டா ஸ்பிளிட்டாயி மாறி மாறி வந்துட்டோம்.
ராகவ் கனிஷ்காலாம் பஸ்ஸில் தான் வராங்க.
ஏன்னா வெயில் அதிகமா இருக்குல்ல, அதனால சரி ராகுலாம் வந்து வெயில் தாங்க மாட்டாங்க, நாங்க பஸ்லயே போடா அப்படின்னு அனுப்பிச்சு விட்டோம். இப்ப நாங்க பின்னாடியே வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கோம்.
லாஸ்ட் டைமே வந்து போன வருஷம் ராகவ் வந்து வரல. அதனால விலாகை பார்த்துட்டு எங்கே நான் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அழுதான். அதனால எங்கள் அம்மா அடுத்த வருஷம் போனால் ராகவெல்லாம் கூட்டின்னு தான் போகணும்னு சொன்னாங்க. அதே மாதிரி ராகவ் வந்து கூட்டின்னு வந்துட்டான், ராகவ் கனிஷ்காலாம். என்ன ஒன்று, என் தம்பி புகழ் தான் ஆள் இல்லை, அவனுக்கு லீவ் தரலன்னு சொல்லிட்டு வரல.
இன்னொரு வாட்டி போயிட்டு இன்னொரு பிளாக் போடலாம்.
ஆமாம்,
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் திருவண்ணாமலை கிரிவல பாதை. வந்திருந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எத்தனை பேர் வந்து திருவண்ணாமலைக்கு கிரிவலம் சுற்றுறதுக்காக வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நான் வந்து ரெண்டு முறை தான் போயிருக்கேன். சேம் டிஸ்ட்ரிக்ட் சேம் ஊரில் இருக்கேன். ஆனால் வந்து ரெண்டு ரெண்டு முறை தான் போயிருக்கேன். பதினாலு கிலோமீட்டர் வந்து கிரிவலம் சுற்றணும். என்னால் கண்டிப்பாக முடியவே முடியாது. ஆனால் அந்த ரெண்டு முறையுமே ஃப்ரெண்ட்ஸோடு அப்படியே பேசிட்டு அப்படியே போயிட்டோம். நீங்களும் திருவண்ணாமலைக்கு கிரிவலத்துக்கு வந்திருக்கீங்களான்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீட்டுக்கு நாங்கள் வந்துட்டோம். ஸோ இதே மாதிரி இன்னொரு அழகான வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். Until then bye from Seetha and Vivek. Tada, bye.